Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமான் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராம நவமி அலங்கார உற்சவம் வந்து வெகு சிறப்பாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் திருவிழா. ஸோ இந்த ராமநவமி உற்சவம் வந்து 10 நாட்கள் நடைபெற இருக்கிறது. ஸோ முதல் நாளான இன்று 29/3/2025 சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமர், லக்ஷ்மணர் மற்றும் சீதா வந்து எவ்வளோ அழகாக வந்து சந்திரபிரபை வாகனத்தில் வந்து எழுந்தருளியிருக்காங்க. ஸோ இந்த பெருமாள் கோயிலில் இருக்கிற வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வருடங்கள் பழமையான வாகனங்களாக கருதப்படுகிறது. ஸோ இந்த ராமநவமி உற்சவத்தை எல்லாமே வந்து பெரிய பெரிய வாகனங்களாக வச்சிருக்கிறாங்க ரொம்ப சைதாப்பேட்டை ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் கோவிலில். ஸோ இந்த ராமநவமி உற்சவத்துக்காக வந்து வாகனங்கள் வந்து எவ்வளோ அழகாக சின்ன சின்னதாக வந்து அந்த விக்கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்கன்றதை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ராமர், சீதா, லக்ஷ்மணனோட அருளும் நம்ம இந்த வீடியோ பார்க்கறது மூலிமா உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். Thank you for வாட்சிங். ஸோ இந்த டெய்லி அப்டேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.